ரூபா போட்டு 50 ரூபா எடுத்தான்.
நீங்கள் யாராவது ஒருத்தர் முன்னாடி போகலாம்.
இருந்தேன் இருந்தேன். ஆ, நாகராஜ் நகர் கேமரா வேறு தெரியும். ஆமாம் சார்.
வைக்கும்போது ஸ்கூல் புக்ஸ் நிறைய இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்ட புக்ஸும் வந்துருச்சு நினைக்கிறப்பா. கரெக்டாக எடுத்துக்கங்க.
சரிங்க சார்.
யாராவது ஒரு லைப்ரரி மட்டும், ஏன்னா ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்ஸும் டிஎன்பிஎஸ்சியோடதும் வந்துருச்சு.
சரி.
என்ன பார்த்து பண்ணிருக்கோம்? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்.
புது புது அப்டேட்.
நல்லா பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கு.
பிக்சரோட
ஆ, பிக்சரோட நல்லா இருக்கு.
பிக்சரோட அப்படியே
வேற ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது வேணும்னா எனி டைம் வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச லிமிட்டட் இதை வச்சுட்டு குயிக்காக ஒரு 20 டேஸில் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வேற உள்ள ஃபெசிலிட்டிஸும் சரி, இல்லை புக்ஸ் ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்க.
ரைட்டிங் பேடு தேவைப்படும்.
ரைட்டிங் பேடா? பேட் நான் சொல்லியிருக்கேன். பெருசு தான். அந்த எக்ஸாம் பேடு மாதிரியா இல்லை பெருசு நம்ம அந்த சைன் போடும்போது வச்சிருப்போமே அந்த மாதிரியா?
கொஞ்சம் பெரிய சைஸ். ஆஃபீஸில் அந்த மாதிரி கீழே உட்காந்து எழுதும்போது வச்சு எழுதுறதுக்கு யூஸ் ஆகும்.
ஆ, வச்சு எழுதுறதுக்கா? ஏன்னா அவ்வளோ பெருசு ரொம்ப வெயிட்டாக இருக்காது. கொஞ்ச நேரம்னா ஓகே.
அதுலேயே வெயிட்லெஸ் இருக்கு.
சரி, அந்த பேடா? சரி சரி. நீ டெஸ்ட் எழுதுறதுக்கா இல்லை
இல்லை சார், நீங்கள் ஏதாவது எழுதணும்னா கூட வச்சு எழுது.
கீழே வச்சு வச்சு எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, அதை கொஞ்சம் வாங்கி வச்சிடலாம். இங்கே நீங்கள் யார் வேணுமோ யூஸ் பண்ணிட்டு திரும்பி இங்கே வச்சிட மாதிரி அது மாதிரி பார்க்கலாம். புக்ஸ் மாதிரி. சரி, அது எல்லாமே பண்ணி தரது நீங்கள்லாம் படித்து நீங்கள் எப்படி முன்னுக்கு வரீங்களோ அதே அளவுக்கு மாவட்டத்துக்கும் சரி நம்ம மாநிலத்துக்கும் சரி ஒரு நல்ல பேரை கிரியேட் பண்ணுங்கிறது தான். நீங்கள் பேப்பர்லாம் எல்லாரும் சிவில் படிக்கிற பசங்க தானே. ஸோ எவ்ரிடே நீங்கள் பேப்பர்லாம் பார்க்குறீங்க.
கவர்மெண்ட் வந்து எஸ்பெஷலி இந்த இதில் வந்து ஹானரபிள் சிஎம்மாக இருக்கும், டெப்டி சிஎம்மோட சப்ஜெக்ட் தான் இந்த ட்ரைனிங் சென்டர்ஸ் இது எல்லாமே. ஸோ அதனால் நிறைய எஃபர்ட்ஸ் எடுக்கிறாங்க, நிறைய ஸ்கீம். இப்போ புதுமை பெண்ணாக இருக்கட்டும், நான் முதல்வனாக இருக்கட்டும், நான் முதல்வன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. So it's new concept for the entire country. இந்தியாவிலே இப்போ தான் முதல் முறையாக இந்த மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் கவர்மெண்ட்டே எடுத்து கொடுக்குறது. முன்னாடியெல்லாம் நம்ம யாராவது ஒரு ப்ரைவேட் ஏஜென்சி பண்ணுவாங்க. இப்போ தனியாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சென்னை லெவலில் ஹானரபிள் டெப்டி சிஎம் தான் அந்த துறையோட அவரோட டிபார்ட்மெண்ட்டில் வருது. ஸோ அந்த அளவுக்கு யூத்துக்கும் சரி, குறிப்பாக நம்மளை போன்ற ப்ரிப்பேர் பண்ணுற மாணவர்களுக்கான எந்த வசதியாக இருந்தாலும் அதை உடனே பண்ணி தரணுங்கிறதுல கவர்மெண்ட்டும் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ முன்னாடி இருந்த ஃபெசிலிட்டிஸ் விட I'm sure கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு தேவையானதை ஆக்சஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் அதை எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மற்ற இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் இங்கே படிக்கிறீங்க, ஒரு மாவட்டத்தோட மற்ற பகுதியில் இருக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதிரி வசதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் நீங்கள் இப்போ இங்கேயே பக்கத்தில் உங்களுக்கு கிளாஸஸே எடுக்கிறாங்க, அது இன்னொரு அட்வான்டேஜ். நீங்கள் இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம், இங்கே உட்காந்து படிச்சுக்கலாம். ஸோ ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு ஸ்டடி சென்டருக்கு ப்ரைவேட்டில் போய் தான் படிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் காலையிலையோ சாயந்தரம் ஏதாவது என்ன நடக்குதுன்னு சும்மா ஒரு ரவுண்ட் அப்படியே வந்து ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போனீங்கன்னா
ஏம்மா, போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து உள்ளே வர்றோம்ல, ஆர்டிஓ ஆஃபீஸ் ஒரு சின்ன வழி மாதிரி இருக்கும் பாருங்க.
ஸ்கொயர்
முன்னாடியே. ஆமாம், போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து முன்னாடியே ஒரு வழி கட்டாமல் பாருங்கள், ஒரு கேட் மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் அப்படியே உள்ளே வாங்க.
சொல்லிட்டோம்னா நாளைக்கு வந்துருவாங்க. இல்லை, ஒரு வயர் மட்டும் எடுத்து உள்ள கொண்டு வந்துட்டு இதுல வச்சுடுங்க. இந்த ஃபோன் வச்சுக்கிட்டோம். ஒரு நாலஞ்சு பிளக் பாயிண்ட் இருக்கிற மாதிரி
அந்த இது போதும்.
வேணும்னா அவங்க யூஸ் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் எக்ஸ்டென்ஷன் ஒயர் மட்டும் ஒன்று எடுத்துட்டு நம்ம அந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு நாலஞ்சு இருக்கிற மாதிரி அஞ்சு அஞ்சு பாயிண்ட் இருக்கிற மாதிரி.
அந்த 5 பாயிண்ட் ஜங்ஷன். நெட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்களா சார்?
ஆமாம், ஸ்டீல் இருக்கு, கொஞ்சம் பார்த்து சேஃப்டியை கொஞ்சம் ஹீட் இறங்குமா? எனக்கு அது மட்டும் தான் கொஞ்சம் டவுட் இருந்துகிட்டே இருக்கு.
ரொம்ப இறங்காது, ரொம்ப தெரியாது.
ரொம்ப ஒன்றும் தெரியாது. ஏன்னா ஏசிக்கு ஹீட்டு தான், கூலிங் ஹீட்டு தான் சார் போட்டிருக்காங்க.
ஓப்பன் பிளேஸ் இருக்கனால தெரியாது.
இல்லை சுற்றி வென்டிலேஷன்.